இந்தியாவிலே மூணு புள்ளி ஒம்பது சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு மடங்குக்கு மேலே எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்த ஒரே கட்சி naam tamilar. அவர் தனிச்சே அவர் சொன்ன மாதிரி போயிட்டா பிரச்சனை இல்லை, நமக்கு எதிராக போயிட்டாருன்னா நம்ம காலின்னு modi யும் சோனியா காந்தியும் நினைக்கக்கூடிய அளவுக்கு சீமான் இன்னைக்கு இந்திய அரசியலில் ஒரு பெரிய இதை ஏற்படுத்திட்டார். annamalai வந்து சீமான் அண்ணா காசு கொடுக்காம வாக்கு வாங்கியிருக்கிறாருன்னு சீமானை பாராட்டினாலும் சரி, செல்வ பெருந்தகை சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது தவறுன்னு சொன்னாலும் சரி, இது தொடர்பாக தான் அந்த இது நடந்திருக்கு. ஏன்னா மூணு புள்ளி ஏழு எடுத்தவங்க எட்டே கால் வந்தாச்சு, எட்டு புள்ளி ரெண்டு. அப்போ வளர்ந்தது இவங்க தான், தேய்ந்தது திமுக அணி தான். சிவகார்த்திகேயன் சீமானை பற்றிய ஒவ்வொரு இதுகளையும் வந்து தன்னோட மன்றத்தை சேர்ந்தவங்கள்ட்ட அப்படியே பண்ணிட்டு இருக்கிறாரு. சீமானோட டைலாக்கை நான் என் படத்தில் நிறைய வச்சுருக்கிறேன், சீமானன் மேலே எனக்கு பற்றுதல் உண்டுங்கிறதெல்லாம் சி சிவகார்த்திகேயனே தன்னோட நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. வாய்ப்பில்லை ராஜா, அந்த சீமான் பேசக்கூடிய டைலாக்கெல்லாம் தன் படத்தில் பயன்படுத்தக்கூடியவர் தான் சிவகார்த்திகேயன்.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா raveendran duarisamy அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் idumbavanam karthik.
naam tamizhar katchi எட்டு விழுக்காட்டுக்கு மேலே வாக்குகளை பெற்றிருக்கு. இதில் ரெண்டு தரப்பு கருத்து சொல்லப்படுது. ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இது போதுமான வாக்கு இல்லை, இன்னும் கூடுதலாக பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு வந்து இன்றைக்கி சூழலில் modi யா ராகுலான்னு மையப்படுத்திய ஒரு தேர்தலில் வந்து எட்டு விழுக்காடு பெறதெல்லாம் ஒரு அசாத்தியமான ஒரு சாதனை அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறித்து உங்களை பார்வை நீங்கள்.
மிகப்பெரிய அசாத்தியமான சாதனை இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் naam tamilar என்ன முடிவெடுப்பாங்களோ, அவங்க எப்படி அரசியல் காய் நகர்த்துவாங்களோங்கிறதுல பாஜக தரப்பும் காங்கிரஸ் தரப்பும் டெல்லியில் வந்து இதை கலக்கத்தோடு பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு தரப்புமே இதை ரொம்ப ஆச்சரியத்தோட காங்கிரஸ் தலைமையும் பாஜக தலைமையும் நாம் தமிழரோட இந்த எட்டு சதவீத வாக்கை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க இந்திய அளவில் பார்க்கக்கூடியவங்க, அவங்க tamilnadu அளவில் பார்க்கக்கூடியவங்க இல்லை, நேஷ்னல் லெவலில் பார்ப்பாங்க. அவங்களோட மெயின் ப்ரியாரிட்டி வந்து அவங்கள பொறுத்தளவில் பாராளுமன்ற தேர்தலாக தான் பொதுவாகவே இருக்கும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலை கூட அவங்க பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு வியூகத்துக்கு தான் அவங்க பயன்படுத்துவாங்க. இதுதான் நேஷ்னல் பார்ட்டிஸோட ஒரு அணுகுமுறையாக இருக்கும். என்னோடய டேட்டா அனலிஸ்ட்டு தம்பி ஜெயந்தன், ஒரு இன்ஜினியர் அட்வொகேட் மதுரக்கார தம்பி, அவர் வந்து ஒரு டீட்டெயிலை கொடுத்துருக்கிறார். ரிஷியும் அதே டீட்டெயிலை கொடுத்துருந்தார். அந்த டீட்டெயிலை உங்களுக்கு முன் வைக்கிறேன். அதுதான் காங்கிரஸ் தலைமையும் bjp தலைமையும் வந்து அந்த இதை தான் பார்க்குறாங்க. காரணம், இந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியோ அல்லது modi பிரதமராக உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லாத கட்சிகள் பெரிய அளவு பலகீனம் அடைந்திருக்கின்றன. குறிப்பாக தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி, தெலுங்கானா, இங்கே வந்து சந்திரசேகர் ராவ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பத்தொரு நாற்பத்தொ ஒன்று புள்ளி ஏழு விழுக்காடு வாக்குகள் பெற்றாங்க, forty one point seven percentage votes. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாறு புள்ளி ஏழு, அப்படியே அறுபது சதவீதம் போயிட்டு. பத்து வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், க கழிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷனை ஸ்வீப் பண்ணவர். அங்கே தெலுங்கானா அரசியல் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி சொல்லலை, பிரைம் மினிஸ்டராட்டு modi பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு போயிட்டு. அடுத்து பஞ்சாபில் அகாலிதளம் கழிஞ்ச தடவை ரெண்டு எம்பி ஜெயித்தாங்க, இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீத வாக்கெடுத்தாங்க. இந்த தடவை அவங்க வந்து பதிமூணு புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு போயிட்டாங்க. வெறும் தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் ஓட்ஸுக்கு போயிட்டாங்க. பாதிக்கும் கொஞ்சம் கீழே போயிட்டாங்க. பகுஜான் சமாஜ் பார்ட்டி அவங்க கழிஞ்ச தடவை பத்து சீட்டு ஜெயித்தாங்க. அவங்க வந்து பத்தொம்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. இந்த தடவை ஒம்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு போயிட்டாங்க. அதுபோல் இந்தியன் நேஷ்னல் லோக்டல் ஜன் தென் சௌத்தாலா அவரோட இன்னொரு ரிலேட்டிவ் துஷ்யந்த் சௌத்தாலா ஜேஜிபி, இவங்கெல்லாம் கலைஞரோட பார்லிமெண்ட்டோட மிக மிக குறைஞ்ச ஓட்டுக்கு போயிட்டாங்க. இந்தியாவிலே மூணு புள்ளி ஒம்பது சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு மடங்குக்கு மேலே எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்த ஒரே கட்சி naam tamilar. இந்த டேட்டா வந்து சுனில் கலகூர், பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் சங்கர், சந்தீப் சக்சேனா இவங்க எல்லாத்துக்குமே வந்து பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. அவங்க ரெண்டு தரப்புமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் naam tamilar தமிழ்நாட்டில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ அந்த முடிவு நமக்கு பாதகமாக வந்தோன்னா நாற்பது சீட்டும் நமக்கு பெயருமேன்னு ஒரு தரப்பும், வழக்கம் போல் நாம் நாற்பது சீட்டும் அடிச்சிடலாமேன்னு இன்னொரு தரப்பும் அவங்களுக்குள்ளே பேசக்கூடிய அளவுக்கு நாம் தமிழருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதை மையமாக வச்சு பாஜகவும் காங்கிரஸும் நாம் தமிழரோட இந்த அதிசயத்தக்க இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் எந்த தலைவரும் ப பண்ணாத சாதனையை பண்ணிட்டாரே, இவர் இருபத்தி ஒம்போதில் என்ன பண்ணுவாரோ, தனிச்சே நின்றுட்டா பிரச்சனை இல்லை, நம்ம எதிரி ஒருத்தர் கூட அவர் சேர்ந்துட்டாருன்னா என்ன ஆகுமோன்னு அவங்க கலங்கி போய் நிற்கிறாப்புல. naam tamilar தெளிவாக இருக்காங்க, தொடர்ந்து தனித்து போட்டி ங்கிற லெவலில் அவங்க தெளிவாகவே அவங்க பாதையை வகுத்து போயிட்டுருக்காங்க. இருபத்தி ஆறுலேயும் தனித்து போட்டிங்கிறத naam tamilar டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அவங்களோட பாதை வந்து தெளிவாக தான் இருக்குது. பட் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளி இந்திய அரசியலில் வந்து ஒரு பெரிய புள்ளி. அந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளியில் காங்கிரஸும் பாஜகவும் இருபத்தொம்போதில் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் நாம் தமிழரோட ஒவ்வொரு மூவையும் அசைவையும் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனக்கே பாஜக சென்ட்ரிக்கா உள்ள என்னோட நண்பர்கள் கேட்டாங்க, எப்படிங்க பாஜக இது naam tamilar மட்டும் அகாலிதளம், பகுஜன் சமாஜி, சந்திரசேகர் ராவ், இப்படி ஒவ்வொருத்தரும் வீழ்ச்சி அடையும் போது naam tamilar மட்டும் எப்படி இந்த வெற்றியை பெற்றுட்டாங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்கிறத வந்து டெல்லியில் இருந்த ஒரு நண்பர்களும் சரி, பிராண்டிங்கில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, naam tamilar எடுத்துட்டாங்களா, என்னமே ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் சீமான் கொஞ்சம் டில்ட் பண்ணினாலும் இன்னொருத்தர் காலி ஆகிடுவாங்களே, இது பெரிய ஒரு வாக்கு வங்கி இல்லையா, எந்த இடத்துலையும் நிற்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கி. மக்களவையில் இவர் இதை எடுத்துட்டாருன்னா சட்டமன்றத்தில் இதோட பெரிய அளவு போவாருங்கிறத அவங்க ஆச்சரியமாக எந்த திசையில் சீமான் பயணிப்பாருங்கிறதுல அவங்க ரெண்டு தேசிய கட்சிகளுமே பார்க்குறாங்க. இத்தனைக்கும் சீமான் காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணினி உங்களை எதிர்த்து தாங்க அந்த ஓட்டை எடுத்திருக்கிறாரு. அவர் பணி பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்டு தான் எடுத்திருக்காருங்கிற பதிலை தான் நாம் சொல்கிறோம். மேலோட்டமாக பார்த்தா சகோதரர் சீமானுக்கே கூட பத்து பன்னெண்டு எதிர்பார்த்த ஒரு எட்டு தானங்கிற ஒரு திருப்தியின்மை அவருக்கு கூட இருக்கலாம். நம்ம இவ்வளவுக்குள்ளே நம்ம மக்களுக்காக உழைச்சோமே, மக்கள் நம்மளை இவ்வளவுக்குள்ளே நிறுத்திட்டானே, இன்னும் ஒரு நாலு விழுக்காடு நமக்கு போட்டிருக்கலாமேங்கிற ஒரு பார்வை மக்கள் மேலே இருக்கலாம். பட்டு மக்களை நிந்திக்கக்கூடிய தன்மை கொண்டு வரல அவர். அது எனக்கு தெரியும், அவர் பழகின வகையில் மக்களை நிந்திக்க மாட்டார். அது மற்ற தலைவர்கள் மாதிரி மக்களை நிந்திக்கக்கூடிய கேரக்டரில் என் மக்களை எனக்கு போடலைங்கிற மாதிரி அவர் வருத்தப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் ரெண்டு நேஷ்னல் பார்ட்டியும் இருபத்தொம்போதில் இந்தியாவை பிடிக்கணுங்கிற ரெண்டு நேஷ்னல் பார்ட்டியும் சீமானுக்கு இந்த வாக்குகளை வந்து மிகவும் அதிசயித்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. ஸோ சீமான் இந்திய அரசியலில் மிக முக்கியமானவராட்டு இந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்கில் வந்துட்டாப்புல. இது தினத்தந்தி கருத்து கணிப்பாளர்களுக்கு தெரியுமா? அருண் கிருஷ்ணமூர்த்திக்கு தெரியுமா? அதில் பேட்டியை பண்ண அசோகாவுக்கு தெரியுமா? ஹரிக்கு தெரியுமா? அசோகாவும் ஹரியும் என் தம்பி தங்கைகள் தான். அவங்க நல்லா என்றைக்கும் நான் பாசத்தோடு இருப்பேன், அக்கறை அக்கறையோடு இருப்பேன், அது வேறு விஷயம். பட்டு இந்த பதிவு செய்யும்போது அந்த பேட்டியில் இருந்த தம்பியும் தங்கச்சியும் நான் பதிவு பண்ணணுங்கிறக்காக தான் சொல்கிறேன். அவங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை அவங்களுக்கு தெரியலாம், ஆனால் ஏதோ ஒன்று அவங்கள தடுக்கலாம், அதான் உண்மை. இதை வந்து இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே யாரும் தெளிய தெளிவாக இந்த சீமானுக்கு ஓட்டோட இம்பார்ட்டன்ஸை யாருமே புரியலை. நான் புரிஞ்சுக்கிட்டேன். டெல்லி காங்கிரஸும் பாஜகவும் புரியுறாங்க. அவங்க நம்மகிட்ட என்கொயர் பண்ணுறாங்க, how it happen how it ஹேப்பன்ட்டு. ஏன்னா சந்திரசேகர் ராவ் நிற்கல, அகாலிதளம் நிற்கல, மாயாவதி நிற்கல, யாருமே இந்திய அளவில் நிற்க முடியாத போது இவர் மட்டும் எப்படி நின்றுட்டார், இவர் மட்டும் எப்படி பத்தொம்போது மக்களை விட இது ரெண்டு மடங்கு உயர்த்திட்டாருங்கிறத ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. ஸோ சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் tamilnadu எந்த திசையில் போகுங்கிறத நமக்கு எதிராக போயிடுவாரோ, இல்லை நமக்கு எதிராக போயிடுவாரோ, ஒரு அதிரடி முடிவெடுத்து நமக்கு எதிராக பண்ணிடுவாரோன்னு காங்கிரஸும் பாஜகவும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமில் சீமானோட மூவ் என்னங்கிறதுல அவங்க யோசித்து tamilnadu சீமான் சென்ட்ரிக்காக தான் tamilnadu ட்டில் ரிசல்ட் இருபத்தொம்போதில் இருக்கணும் கருதுறாங்க. ஏன்னா பார்லிமெண்ட்லேயே எட்டு எடுத்துட்டாருன்னா அசம்பிளியில் எக்கச்சக்கம் தாண்டி போயிடுவார், ரெண்டு மூணு மடங்கெல்லாம் போயிடுவாருங்கிற மாதிரி தான் அவங்க கணக்கிடுறாங்க. இது ஒரு வளருங்கட்சி, அந்த பாணியில் naam tamilar கணக்கிடுறாங்க. ஒன்று புள்ளி ஒன்று, மூணு புள்ளி எட்டு, ஆறு புள்ளி எட்டு, எட்டு புள்ளி ரெண்டுன்னு ஒரு வகையில் போனாலும் கூட பாராளுமன்றத்தில் டபுளாக போய் அதுக்கு மேலே போயிட்டாருங்கிறது வந்து ரியலி இருபத்தொம்போது சீமானுக்கு ஆட்டம் தான் tamilnadu ட்டில். அவரை அவர் நமக்கு எதிராக போயிடக்கூடாது, தனிச்சே போயிட்டா பிரச்சனை இல்லை, அவர் தனிச்சே அவர் சொன்ன மாதிரி போயிட்டா பிரச்சனை இல்லை, நமக்கு எதிராக போயிட்டாருன்னா நம்ம காலின்னு modi யும் சோனியா காந்தியும் நினைக்கக்கூடிய அளவுக்கு சீமான் இன்னைக்கு இந்திய அரசியலில் ஒரு பெரிய இதை ஏற்படுத்திட்டார். இது தொடர்பாக தான் annamalai வந்து சீமான் அண்ணா காசு கொடுக்காம வாக்கு வாங்கியிருக்கிறாருன்னு சீமானை பாராட்டினாலும் சரி, செல்வ பெருந்தகை சீமானுக்கு இளைஞர்கள் வாக்களிப்பது தவறுன்னு சொன்னாலும் சரி, இது தொடர்பாக தான் அந்த இது நடந்திருக்கு.
ராகுல் காந்தியும் modi யும் கூட naam tamizhar katchiயை கவனிக்க தொடங்கினாலும் நீங்கள் சொன்னது போல், ஆனால் இது வரைக்கும் tamilnadu டை ஆளக்கூடிய திமுக வந்து வெளிப்படையாக ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எங்கேயும் naam tamizhar katchiயை வந்து குறிப்பிட்டு பேசல, கடந்து போகிறாங்க.
எங்கேயும் குறிச்சி பேசல, கடந்து போவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை காலம் போக முடியுங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் naam tamilar எந்தெந்த பூத்தில் என்னென்ன சமூகங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கங்கிறத ஸ்டாலின் தரப்பு அவரோட ஆஃபீஸர்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. என்னோட கருத்து என்னன்னு அதில் அரியதில் அவளோட இருக்காங்க. நாம் தமிழருக்கு பன்னார், நாவிதர், குயவர் போன்ற பரவலாக வாழக்கூடிய சமூகங்கள் வாக்கு போடுறாங்கன்னு சீமானுக்கு தெரியுமோ தெரியாதோ, naam tamilar தம்பிகளுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஸ்டாலினுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால் மேல் சபையை கொண்டு வரலாமா, அல்லது இந்த சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த சர்வீஸ் கம்யூனிட்டி இவங்க சார்ந்த அந்த தலைவர்களுக்கு வாரியத்தை கொடுக்கலாமா, இந்த எப்படி இதை எதிர்கொள்கிறதுங்கிறத அவங்க பார்க்குறாங்க. இந்த முறை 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 கொஞ்சம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் ஓரளவு விழுந்திருக்குங்கிறனால முஸ்லீம்ஸுக்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை கிறிஸ்தவர்கள் மீண்டும் கேட்டால் அவங்களுக்கும் மூணு புள்ளி அஞ்சை கொடுத்துடலாம். அவங்க மன வலிமை இழந்து அவங்களோட ரெப்ரசன்டேஷன் ரொம்ப கீழே போயிட்டு கிறிஸ்டின்ஸ் வந்து பாஜக எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பில் ரொம்ப வீக்கன் ஆகிட்டாங்க. டேட்டா அதை தான் சொல்லுது. ரெண்டு கிறிஸ்டின் அமைப்பு கேட்டால் மூணு புள்ளி அஞ்சு அவங்களுக்கு பிசியில் மீண்டும் கொடுத்துடலாமா? இப்படி பல இதை வந்து திமுக வந்து உள்ளுக்குள்ளே சீமானை எதிர்கொள்கிறதுக்கு வந்து அவங்க செய்கிறாங்க. அது சீமான மனசில் வச்சு தான் செய்வாங்க. பட் களத்துக்குள்ளே அது சீமானுக்காக செய்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்காது. வெளிப்படையாக அதை காட்ட மாட்டாங்க. காட்டினா சீமானுக்கு அதிக ரெகக்னிஷன் போகுங்கிறதான் அவங்களோட ஒரு பார்வை.
அஞ்சு விழுக்காடு அளவுக்கு வாக்குகள் வந்து திமுக கூட்டணிக்கு திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவோட வாக்கு வங்கியும் குறைஞ்சிருக்குங்கிறாங்க. இந்த வாக்குகள்லாம் எங்கே போச்சு?
அஞ்சு விழுக்காடு திமுக குறைஞ்சிட்டு இருக்குங்கிறது வந்து பொதுவாக திமுக மேலே வெறுப்பில் பார்க்கும்போது அதை பலரும் சொல்லுவாங்க. திமுக வந்து உதயசூரியன் சின்னத்தில் எடுத்த வாக்குகள் தான் திமுக வாக்குகள், தாமரை சின்னத்தில் எடுத்த வாக்கெல்லாம் திமுக அண்ணா பாஜக வாக்குகள். இதுதான் election கமிஷன் பதிவு பண்ணுவாங்க. election கமிஷனை பொறுத்தவரையில் ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இவர் யாதவ் வாக்குகளும் பாஜக வாக்காக தான் வரும். அதே மாதிரி முந்தைய முந்தைய காலகட்டத்தில் ரவிக்குமார் துறை மதிமுக கேண்டிடேட்டு இவங்க வாக்குகளும் திமுக வாக்காக தான் வந்தது. இப்போ ரெண்டு பேருமே நிற்காத போது அதில் ஆளுக்கு ஒன்றரை பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு, அதாவது ஒரு மூணு ஒரு ரெண்டே முக்கால் பர்சன்ட் ஓட்டு வர அந்த அஞ்சு சதவீதம் குறைஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் ரெண்டு ரெண்டரை சதவீதத்துக்கு மேலே மதிமுகவுக்கும் இன்னொரு கட்சி விடுதலை சிறுத்தைகளுக்கும் போயிருக்கு. ஸோ விடுதலை சிறுத்தைகள் ரவிக்குமார் உதயசூரியனில் நின்னார், இவன் பானையில் நிற்கிறார். ஸோ உதயசூரியன் நின்ன ஓட்டு பானைக்கு போயிட்டு, ஸோ உதயசூரியனுக்கு வந்து அதில் ஒரு ஒரு சதவீத வாக்காவது குறையும். அதே மாதிரி திருநாவுக்கரசு அண்ணன் கையில் சின்ன இடத்துல இப்போ இங்கே மதிமுக அவர் இன்னொரு தொகுதியில் உதயசூரியன் நின்னார், அவர் இறந்து கூட போனார், அவர் கணேசமூர்த்தியா. அந்த அந்த தொகுதிக்கு பதிலாக திருச்சியில் இவங்க வந்து அப்படியே அறுபது சதவீதம் போயிட்டு பத்து வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், க கழிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷனை ஸ்வீப் பண்ணவர். அங்கே தெலுங்கானா அரசியல் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி சொல்லலை, பிரைம் மினிஸ்டராட்டு modi பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு போயிட்டு. அடுத்து பஞ்சாபில் அகாலிதளம் கழிஞ்ச தடவை ரெண்டு எம்பி ஜெயித்தாங்க, இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுத்தாங்க. இந்த தடவை அவங்க வந்து பதிமூணு புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு போயிட்டாங்க, வெறும் தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் ஓட்ஸுக்கு போயிட்டாங்க, பாதிக்கும் கொஞ்சம் கீழே போயிட்டாங்க. பகுஜான் சமாஜ் பார்ட்டி அவங்க கழிஞ்ச தடவை பத்து சீட்டு ஜெயித்தாங்க, அவங்க வந்து பத்தொம்பது புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. இந்த தடவை ஒம்பது புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு போயிட்டாங்க. அதுபோல் இந்தியன் நேஷ்னல் லோக்டல் ஜன் தென் சௌத்தாலா அவரோட இன்னொரு ரிலேட்டிவ் துஷ்யந்த் சௌத்தாலா ஜேஜிபி இவங்கெல்லாம் கலைஞரோட பார்லிமெண்ட்டோட மிக மிக குறைஞ்ச ஓட்டுக்கு போயிட்டாங்க, நிற்கிறாங்க. அப்போ அந்த ஓட்டு தீப்பெட்டி சின்னத்துக்கு போயிட்டு, ஸோ ஒரு ரெண்டு ரெண்டே கால் சதவீத வாக்கு வந்து அதிலிருந்து திமுக குறைஞ்சதாட்டு நம்ம கருத வேண்டாம். அவங்க கூட்டணிக்குள்ளே கழிஞ்ச முறை உதயசூரில் நின்னதுனால இப்போ இதில் நிற்கிறாங்க. ஏன்னா திமுக மேலே காழ்ப்புணர்ச்சியிலும் வன்ம வண்ணத்திலையும் சொல்லக்கூடிய பொய்கள் நிற்காது. இது என்னோட ஆணித்தரமான கருத்து. அதனால தான் திமுக பற்றி நான் சொல்கிறதெல்லாம் நின்றுட்டுருக்கு. அதனால் நான் ஆணித்தரமாக இன்னொரு கருத்தையும் சொல்லுவேன். ஸ்டாலின் எடப்பாடியோட ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர் சீமான், தானா சுயம்பா வளர்ந்த ஒரு தலைவர் சீமான். அதுக்காக ஸ்டாலினுக்கு சாதனைகளையும் ஸ்டாலின் கலைஞரோட மேலே போயிட்டாருங்கிறதையும் ஸ்டாலினுக்கு பற்றிய பொய்யான சொல்கிறதையும் சொல்லி திருப்திப்படுறதுனால யாருக்கும் எந்த லாபமும் வரப்போகிறதில்லைங்கிறது என்னோட கருத்து. அதனால் இந்த ஒட்டுமொத்த வாக்குகளில் இன்டர்னல் சஃபில் தான் இந்த ரெண்டு இடத்துக்குள்ளேயும் வந்திருக்குது. மீதி நீங்கள் திமுக அணி டோட்டலாக வந்து ஒரு நாலரை ஆறு சதவீத வாக்கு இழந்திருக்கு அணி டோட்டலாக. அந்த ஆறு சதவீத வாக்கு அவங்க இழந்ததில் நாலரை சதவீதம் நாம் தமிழருக்கு போயிருக்கு. ஏன்னா மூணு புள்ளி ஏழு எடுத்தவங்க எட்டே கால் வந்தாச்சு, எட்டு புள்ளி ரெண்டு. அப்போ வளர்ந்தது இவங்க தான், தேய்ந்தது திமுக அணி தான். ஸோ இங்கே வந்துட்டு இதுதான் சோனியா காந்தி அம்மையார் வந்து பார்க்குறாங்க. ஐம்பத்தி மூணு எடுத்தவங்க நம்ம நாற்பத்தி ஏழுக்கு போயிட்டோமே. அப்போ நான் இது வந்து ஷுவராக இந்த நாற்பது அடிச்சுட்டாங்க, மூணும் பிரிஞ்சு நின்னதுனால. நாளைக்கு ஒரு ரீஅலைன்மெண்ட் வந்துன்னா இருபத்தொம்போதில் ரெண்டு ரெண்டையாக பிடிக்கும்னு சொல்லும்போது நாம் தமிழர் இருக்க முடிவு வந்து நம்மளை பாதிச்சிடக்கூடாதுங்கிறது சோனியா அம்மையார் தரப்பில் ராகுல் தரப்பில் பேசுகிறாங்க. அதில் ராகுலோட இதில் பேசுனது ராகுல் டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு நமக்கு ஆதரவாக இருந்தவர் தானே சீமானுங்கிற கருத்தை அவங்க முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ ராகுல் டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு ஆதரவாக இருந்தார் சீமானுங்கிற கருத்தில் பாஜக அதில் கொஞ்சம் ஒரு இதாட்டே பாஜகவும் பார்க்குறாங்க. அதனால தான் அந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டுங்கிறது இந்திய அளவில் நாளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு மிக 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 வலிமையான ஒரு வாக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதே வேளையில் சீமான் அவர் முடிவில் தனிச்சு போகலாம், மற்றவங்க சீமான் என்ன முடிவெடுப்பாருங்கிறதுல பதட்டத்தில் இருக்கிறாங்க. அதுதான் அன்னைக்குள்ள பார்வை. இந்த இடத்துக்குள்ள நான் வந்து பாஜக அதிமுக கூட்டணி முறிஞ்சதும் அந்த செய்திகளை பார்க்கணும். அப்போ அதிமுக naam tamilar கூட்டணின்னு தினமலர் செய்தி வந்து நாம் சீமான் கூட்டணி போக மாட்டார் நான் உடனே மறுத்தேன். சீமானே மறுக்கல, நான் சீமானோட நடவடிக்கைகள் தெரிஞ்சதுனால அவர் போக மாட்டாருங்கிறத மறுத்தேன். ஆனால் டெல்லி பாஜகவில் இருந்தவங்கெல்லாம் அண்ணா பாஜக இடத்த நாம் தமிழருக்கு கொடுத்து கம்பைன் ஆயிடுவாங்களோன்னு என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டாங்க. அதை இன்னொரு தொலைக்காட்சியில் கூட எடுத்து போட்டாங்க. அந்த தொலைக்காட்சியில் இருந்த என் நண்பர் தான், அவர்கிட்டையும் தப்பாக போட்டுட்டீங்க, சீமான் போக மாட்டாருங்கிறத நான் சொன்னேன். நான் சொல்லி ரெண்டு மணி நேரத்தில் நான் சொல்லிட்டேன். சீமான் வந்து அதை மறுக்கும் விதமாக வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அடுத்த நாள், ஏன்னா அவரை பொறுத்தவரை அவர் தனிச்சு போக போகிறாரு, இந்த போகிற நியூஸ் அவரை ஒன்றும் பாதிக்காது, கேடர்ஸுக்கு பாதிக்க போகிறமே தவிர அவருக்கு பாதிக்காது, ம மறுத்தார். அப்போவே நான் என்ன சொன்னேன்னா, சீமான் எடப்பாடியை தட்டி தூக்கிடலாம்னு நினைக்கிறாரு, எடப்பாடி சமூக நீதியை சூறையாடக்கூடிய ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு, எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் எல்லாம் சீமானை ஆதரிப்பாங்கன்னு சீமான் நம்புறாரு. ஸோ அதை வச்சு தன்னை வளர்ச்சி பாதையில் தான் போவார். அதில் ஒரு டீரெயில்மெண்ட் வராமல் ஜம்பிங் ஆகிறத வரை அவர் ஜம்பிங்கில் தான் போவார். எப்போ அதில் ஒரு பின்னடை வந்தோ அப்போ வேணால் ஒரு கட்சி வந்து கூட்டணி பற்றி பேசலாமே தவிர வளர்ச்சியில் போகிறத வர வளர்ச்சியில் தான் போவார், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு சொன்னேன். ஆனால் பாஜக காரங்க ரொம்ப பதறினாங்க. நம்மளை வச்சுக்கிட்டு நம்மளை த தள்ளிக்கிட்டு எடப்பாடியை எடப்பாடி சீமானை காம்பன்சேட் பண்ணிடுவார் ஒன்று இல்லைங்க. சீமானுக்கு சீமான் வந்து ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவர். ஸ்டாலின் எடப்பாடியோட ஈர்ப்பு சக்தி உள்ளவர். ஸ்டாலினுக்காவது கலைஞருக்கு மகன் ஓரளவாவது ஈர்ப்பு சக்தி உண்டு. எடப்பாடிக்கு சுத்தமாக ஈர்ப்பு சக்தியே கிடையாது. அவர் லீடர்ஷிப்புக்கு ஓட்டு கிடையாது. அவர் சமூக நீதி சூறையாடுறாரு. ரெண்டு ஜாதி தான் அவருக்கு ஆதரவு, வெள்ளாள கவுண்டரும் வன்னியரும் தான். அந்த நான் பெனிஃபிஷியல் காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே ஏடிஎம்கே சீமான் குறி வச்சு போனாருன்னா பெரிய ஒரு லாபம் அவருக்கு கிடைக்கும். அதில் தான் சீமான் போவாருங்க கருத்தை நான் சொன்னேன். அதுவும் இன்றைக்கும் அதுதான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர்கள் நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க. எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடியில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக பாஜக பாமக கூட்டணியில் ரெட்டையில் டவுன். இன்றைக்கி ஐம்பதாயிரம் ஓட்டு ஜாஸ்தின்னா பத்து புள்ளி அஞ்சு அவருக்கு அந்த வேலையை செய்திருக்குது. அதே மாதிரி கோவை திருப்பூர் கோவை பொள்ளாச்சி நீலகிரி தவிர வெள்ளாள கவுண்டரும் ஓட்டு போட்டிருக்காங்க. தெற்க பார்த்தீங்கன்னா நாடார் ஏரியாவில் படுமோசம் படுமோசம் படுபடு மோசம். மூணாவது இடம் விளவங்கோட்டு, நாலாவது இடம் விளவங்கோட்டில், கன்னியாகுமரியில் நாலாவது இடம், திருநெல்வேலியில் மோசம். இப்படி மக்களை ஒதுக்கிட்டாங்க. ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதி ஃபிட் பண்ணி ஒரு டமாக அரசியலை ஒரு லாபம் இல்லாமல் இலவசமாக எதிர்ப்புணர்வில் ஒரு ஜாதி போடுவாங்கன்னு சொன்னால் அது இல்லைன்னு ஆகிப்போச்சு. எங்களோட டீமோட பங்களிப்பு சமூக நீதிக்காக நாங்கள் போராடியதும் எடப்பாடியோட பலகீனத்தை மேலும் அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. இப்போ எடப்பாடி கூட நாளைக்கு யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, அவர் மீண்டும் தனிச்சு தான் நிற்கணும். அதிமுகவில் பிரச்சனைகள் அதுங்கிற இதில் இருக்குது. AIADMK declining party, Naam Tamilar rising party. So இது ரைசிங் ஆட்டே போயிட்டுருக்குது. ஸோ இதுவும் ஸ்டேட் பொலிட்டிக்ஸில் சீமானுக்கு ஒரு சாதகமான அம்சம்தான். மேலும் நடிகர்கள் விஜய் சீமானை ஆதரிப்பார், ஐம்பது சீட்டு வாங்கிட்டு போகிறாருங்கிற தகவல்கள் வருது. சூர்யா கூட சீமானை ஆதரிப்ப வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன் சீமானை பற்றிய ஒவ்வொரு இதுகளையும் வந்து தன்னோட மன்றத்தை சேர்ந்தவங்கள்ட்ட அப்படியே பண்ணிகிட்ருக்கிறாரு. சீமானோட டைலாக்கை நான் என் படத்தில் நிறைய வச்சுருக்கிறேன், சீமானன் மேலே எனக்கு பற்றுதல் உண்டுங்கிறதெல்லாம் சி சிவகார்த்திகேயனே தன்னோட நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. வாய்ப்பில்லை ராஜா, அந்த சீமான் பேசக்கூடிய டைலாக்கெல்லாம் தன் படத்தில் பயன்படுத்தக்கூடியவர் தான் சிவகார்த்திகேயன். அவர் கூட பந்தர் தண்ணீர் பந்தல்கள் நிறைய விஜய் மன்றத்துக்கு இணையாக அவர் வச்சுருக்கிறதை நாம் பார்க்குறோம். ஸோ சீமானோட இந்த வாக்கு சதவீதங்கிறது மீண்டும் திரைப்பட நடிகர்களை வந்து சீமானை பற்றி கூடுதலாக கவனிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுத்துருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் எப்படிங்க அமையும்? இப்போ நான்கு மணி போட்டின்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வர்றாரு, இப்போ இப்போ களம் எவ்வாறு அமையும்? திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து அணிமாற்றம் செய்யுமா?
ஒரு அணி மாற்றம் வராதுங்க. யாருங்க பொலிட்டிக்ஸ் வந்து இன்றைக்கி அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த்துன்னு ஆயிட்டு ஸ்டாலின் கொடுக்குறது M P post, M L A post, mayor post. யார் அணி மாறுறாங்க? எதுக்கு அணி மாறுறாங்க? ஒரு லாஜிக் வேணுமில்ல.
காங்கிரஸ் திமுக திமுகவை நம்பி தான் மாற்று அரசு அமைக்க போகிறோன்னு காங்கிரஸ் அங்கே பீலா விட்டுட்டு இருக்கணும். இன்னும் அவ்வளோ போகுது modi அரசு. இப்போ நாயுடு போயிடுவார், நாயுடும் நிதிஷும் ஓடுறாங்க, நாங்கள் மாற்று அமைக்க அமைக்க போகிறோம். அப்போ ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டையும் விட்டுட்டு அவங்க மாற்று அமை அமை அரசு அமைப்பாங்க. அப்போ அவங்க லாபம் பார்த்தவங்க, அவங்க ரெண்டாயிரத்தி நாலில் லாபம் பார்த்தாங்க சோனியா தலைமையில். ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ஈழ பிரச்சனையில் சீமானால் ஒரு ஏழு எட்டு லாபம் அடிபட்டாலும் லாபம் தான் பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தனிச்சு நின்று வீணாக போனாங்க. பத்தொம்போதில் முழு ஸ்வீப்பு லாபம், இருபத்தி நாலில் லாபம். இப்படி லாபம் பார்த்த காங்கிரஸ் எப்படி திமுக விட்டுட்டு போகும்? திமுக எப்படி வின் வின்னு இருக்கிற இடத்துல காங்கிரஸை விட்டுட்டு போவாங்க? வின் ஃபஸ்ட்டுன்னு பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய திமுக எப்படி காங்கிரஸை விட்டுட்டு போவாங்க? இவங்க ரெண்டரும் சேர்ந்து நிற்கும் போது இந்த கூட்டணி நம்பி ஜெயிக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எப்படி போவாங்க? லாஜிக் வேணும். எடப்பாடி கூட இருந்து சவுக்கு சங்கர் சொன்ன பொய்களுக்கு அளவே இல்லை. சவுக்கு சங்கர் நம்ம தம்பி தான். அவர் சட்டத்தின் துணை கொண்டு தன்னுடைய நீதியை நியாயத்தை நிலைநாட்டி வெளியே வரணும் மனசார நான் விரும்புகிறேன். ஆனால் அவர் சொன்ன அடிச்சு விட்ட பொய்களுக்கு அளவே கிடையாது. இருபத்தி ரெண்டு சீட்டில் காங்கிரஸ் திமுக அண்ணா திமுக வருது. எம்பா டெபாசிட் வாங்குறதுக்கு அங்கேருந்து இங்கே வருவான்? வரமாட்டான். அஞ்சு சீட்டில் திருமாவளவன் இங்கே வராரு. அது பொருந்தா கூட்டணி ஆயிரும். இது வன்னியர் கட்சி, அது பொதுத்தள கட்சி திமுக. காஸ்ட் நியூட்ரல் இசைவேளாளர், இது வன்னியர் கட்சி. நான் சொல்கிறத naam tamilar தம்பிகள் கூட விமர்சனம் பண்ணலாம், அதை பற்றி நான் வருத்தப்படலை. நான் யதார்த்த அரசியலை தான் பேசுகிறேன். அப்போ சோர திருமாவளவன் சூர்யா ஹாஸ்பிட்டல் கூட பார்த்து பேசினேன். அப்போ அவர் இன்னைக்கு திமுக அணியில் நின்னார். ஸ்டாலின் கொடுத்த ரெண்டும் எம்பி ரெஜிஸ்டர் ஆகிட்டார். அப்போ எடப்பாடி கிட்ட அஞ்சு வாங்கினாலும் டெபாசிட் போயிருக்கோம். எங்கே ரெஜிஸ்டர் ஆவார்? அஞ்சு சீட்டு வாங்கி ஒரு ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு எடுத்து ரெஜிஸ்டர் ஆகிடுவாரா? இன்றைக்கி ரெண்டு எம்பியை வச்சு ஆளுங்கட்சி அங்கே அங்கீகாரம் போயிட்டார. சீமான் எட்டு சதவீத வாக்கை பெற்று படைச்ச அங்கீகாரம் ஸ்டாலினால் ரெண்டு எம்பியை ஜெயித்து வாங்கிட்டார. அவர் எப்படி அங்கேருந்து போவார்? யார் போவா? துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் ஜெயித்திருக்கிறார். ஸோ திமுக அணி அப்படியே இருக்குங்கிறதா நிஜம். அதனால தான் சொல்கிறேன், எடப்பாடி தலைமையில் யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க. எடப்பாடி சட்டமன்ற தேர்தலில் பத்து பர்சன்ட் கீழே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ரெண்டு ஜாய் தான் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் கிடையாது. ரொம்ப ஒரு பலகீனமான தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாப்புல. ஒரு வேளையில் அது கண்ணு கட்டிய தூரத்தில் அது இல்லை. இப்போ நம்ம திருமாவளவனை ஸ்டெடியாக இருக்கிறவரை கலங்கப்படுத்துகிற மாதிரி எதுவும் பேசாண்டாம்.
கருத்து பேர் நிறைய பேருக்கு நன்றிங்க.
நன்றி தம்பி.